சரியான முடிவுகளை எடுப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் எடுத்த முடிவுகளை சரியானவைகளாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறேன். மக்கள் உங்களை நோக்கி கற்களை எறிகிறார்களா? கவலைப்படாதீர்கள். அந்த கற்களாலேயே உங்களுக்கான நினைவு சின்னம் அமையும்படி உங்களின் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக வருத்தப்படுவீர்கள் என்று என்னிடம் கேட்பீர்களேயானால், எனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை எனில் நான் வருத்தப்படுவேன் என்பதே என்னுடைய பதில். வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு என்பது மிக மிக முக்கியமானவை. இசிஜியை பாருங்களேன், அதில் நேர்கோடு வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு வழி உண்டு. அது எதுவென்றால் தோல்வியைக் கண்டு துவளாத தன்மைதான் அது. எது மிகப்பெரிய தோல்வி? ஒரு செயலில் தோல்வி அடைவதா? இல்லை, எந்த ஒன்றையும் முயற்சி செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய தோல்வி. 1000 விஷயங்களை சிந்திப்பதன் மூலம் வெற்றியடைய முடியாது. உங்களின் சிந்தனைகளை செயலாக்குவதன் மூலமே வெற்றியை உங்களால் அடைய முடியும். உங்கள் வேர்களை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அவை உங்களுடைய வரலாற்றின் பெருமையை தாங்கிக் கொண்டிருப்பவை. உங்களுடைய மதிப்புகளையும் கொள்கைகளையும் கடைபிடிப்பதினால் துன்பமே வரும் என்றாலும் அவற்றை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நீங்கள் வெற்றியை ருசிக்க வேண்டும் என்றால் இடைவிடாத முயற்சியுடன் வெற்றியை அடையும் வரை போராடக்கூடிய குணத்தை பெற்றிருக்க வேண்டும். குறுகிய கால வெற்றிகளில் எனக்கு அக்கறை இல்லை. நீண்ட கால இலக்குகளே என்னுடைய குறிக்கோள். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பது வெற்றி அல்ல. நீங்கள் மற்றவர்கள் மீது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளீர்களோ அதுவே வெற்றி. உலகின் சிறந்த மருத்துவர்கள் யார் என்று என்னிடம் கேட்டால் நான் சொல்வேன், சூரிய ஒளியையும் ஓய்வும் உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் மற்றும் தன்னம்பிக்கை இவையே சிறந்த மருத்துவர்கள் என்று. உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் பணம் சம்பாதிக்க கற்றுத்தருவதை விட மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக் கொடுங்கள், அதுவே போதுமானது. நீங்கள் உண்ணக்கூடிய உணவை மருந்து போல் உண்ணுங்கள், இல்லையேல் மருந்தே உங்களுக்கு உணவாகிவிடும்.